ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல் தொடர்ச்சி. இவ்வாறாக அந்த இஸ்ராயில் என்ற யமனை மிதித்து ஏறுகின்ற தவத்தை உடையவர்கள் உலகத்தில் அந்த அந்த காலத்தில் வந்து உதயம் செய்கிறார்கள். அவர்களுடைய கிருபையாலேயே இந்த பரமபத வாழ்வு ஒருவருக்கு கிட்டுகிறது. அவர்கள் உன்னை போலவே மனுதூலத்தில் வந்தாலும் தங்களின் தவ விளைவால் யமனை மிதித்து அப்பாலே ஏறும் சக்தி பெற்று வருகிறார்கள். இந்த உலக காரியத்தை எல்லோரும் அனுபவிக்கிற இளமை காலத்தில் தங்கள் உடல் பொருள் முதலாகிய சர்வத்தையும் கைவிட்டு துறந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கே தவம் சித்திக்கும். ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மூச்சு உள்ளவே ஸ்தம்பிச்சு வாசி என்னும் சவாரி ஏறி இந்த தூல தேகத்தை விட்டு ஜீவதேகத்துக்குள் பாய்ந்து 7 அண்டங்களும் கடந்து போகும் வல்லபத்துக்குத்தான் தவம் என்று பெயர். அந்த நிலையில் யாரும் கண்டால் பிரேதமாய் போச்சே என்று அந்த தூலத்தை எடுத்து கொண்டு போய் போட்டு விடுவார்கள். அவர்களுக்கு அப்போது உயிர் இருக்காது. ஆகையால் தவக்கோலத்தில் தங்கள் இனமாகிய மாணாக்கர்களை காவல் வைத்து தூலத்தை பாதுகாப்பார்கள். இல்லாவிட்டால் ஆள் சந்திப்பே இல்லாத காடோ மலையோ பார்த்து தனித்த எல்லையில் போய் தவத்தில் இருந்து கொள்வார்கள். அவர்கள் தேகமானது அந்த தவ ஏற்றத்தால் முற்றிலும் மாறிப்போகும். துவாதசாந்த பெருவழி கடந்து ஏறுகின்றதாகிய வல்லப தவம் அவர்கள் உள்ளத்தில் ஏறியதும் அதற்குரிய அடையாள சின்னமானது அவர்கள் தூல தேகத்திலே தெரிய வரும். அவர்களின் அமுதநாவிலே எல்லா மதங்களின் வேத வாக்குகளும் வந்து வட்டாடும். அவர்களின் சொந்த மதமோ செயலில் வந்து உடந்தையாக நிற்கும். மேலும் அநேக ஆண்டுகள் ஆக ஆக தவமானது மிகுந்து ஏற ஏற வேல், உடுக்கை, சங்கு, சக்கரம் முதலிய தெய்வீக முத்திரை சன்னதங்களானது அவர்கள் தூல தேகத்திலும் பிரத்யக்ஷத்திலும் காண எழுந்து விளங்கும். அவர்கள் தூல தேகத்திலும் பிரத்யக்ஷத்தில் காண எழுந்து விளங்கும் அந்த தேவ முத்திரையானது பூலோகத்தில் வேறு யாருக்கும் இருக்கவே இருக்காது. அந்த ஒரே ஒரு தலைக்குத்தான் அபூர்வமாக இருக்கும். இவ்வாறாக இறைவனுடைய சன்னத முத்திரைகள் பெற்ற அவர்களின் எண்ணத்துக்குள்ளாகி அருளை பெற்ற ஒருவன் 1000 மைலுக்கு அப்பாலே இருந்தாலும் யமனை அடே அங்கு அவன் பக்கம் போகாதே என்று சொல்ல யமன் அவனை விட்டு விலகிக் கொள்வான். அவனுக்கு முக்தி தேகம் கிடைக்கும். இவ்வாறு இறைவனின் சன்னதம் பெற்ற ஒரு தவ மேருவின் இரக்கத்திற்கு பாத்திரமாகிற நற்குணம் உனக்கு வருவதற்காக வேண்டியே உபதேசம் என்று சொல்லி கண்ணில் கண்டதையெல்லாம் சொல்லி வைப்பார்கள். இந்த உபதேசம் அத்திருமேனியரின் ஒரு ரோமத்திற்கு கூட சமமாகாது. 1008 உபதேசம் வாங்கினாலும் எதில் வாங்குவாய்? சைத்தான் உட்கார்ந்திருக்கும் கண்ணில், பாம்பு உட்கார்ந்திருக்கும் செவியில், வண்டுலாவும் மூக்கில், நாய் உட்கார்ந்திருக்கும் வாயில், இவைகளில் தானே உபதேசம் என்று வாங்குவாய். அப்படி வாங்கின உபதேசத்தை எத்தனை கோடி தரம் உருப்போட்டாலும் அது அவர்களின் ஒரு ரோமத்தின் உபயோகம் ஆகுமா? நிஜ செயலுடைய மெஞ்ஞான பாரவான்கள், அதாவது தேவ சன்னத முத்திரை தரித்து வந்துள்ள செம்மல்களின் இரக்கத்தினால்தான் ஒருவனுக்கு யமன் விலகுவானே தவிர மற்ற எந்த உபதேசத்தினாலும் அவன் விலகவே மாட்டான். இவ்வாறு மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.